Hi students, welcome to Chennai Academy. Group டூல செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இப்போ குரூப் டூல கிட்டத்தட்ட ஒன் is to three ratio, அதாவது இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஒன் சிக்ஸ்டி ஒன் போஸ்ட் இருக்கிற நிலைமையில ஒன் is to three ரேஷியோல இப்போதைக்கு அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு ரிஜிஸ்டர் நம்பரோட ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ எல்லாருமே கம்பல்சரி வந்து அதான் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரீ அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு டூ த்ரீ டேஸ்ல என்ன பண்ணிடுவாங்கன்னா இன்டர்வியூக்கான டேட்டை வந்து சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லும்போது மேக்ஸிமம் நமக்கு வந்து பிப்ரவரி அந்த ரேஞ்சில் பிப்ரவரி டென்னுக்குள்ள நமக்கு ஒரிஜினல் இன்டர்வியூ இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்போ அது வரைக்கும் இருக்குது, நம்ம ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேணாம். அதனால என்ன பண்ணுங்கன்னா கேண்டிடேட்ஸ் எல்லாருமே கம்பல்சரி ஒரு மார்க் இன்டர்வியூ ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஏன் இந்த மார்க் இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் வீட்டுல இருந்தே எல்லா கொஸ்டினுக்கு பிராக்டிஸ் எல்லாமே பண்ணாலும் இந்த மார்க் இன்டர்வியூ ஓரல் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து உன்னுடைய நாலேஜை டெஸ்ட் பண்றது கிடையாது. உன்னுடைய பர்சனாலிட்டி, நீ எப்படி போல்டு ஆன்சர் பண்ற, உனக்கு எந்த அளவுக்கு எல்லா விஷயத்தை பத்தி அவேர்னஸ் இருக்குது, உன்னுடைய நாலேஜ் செக் பண்றதுக்காக ஆல்ரெடி ப்ரிலிம்ஸ் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் வச்சுட்டாங்க. உன்னுடைய கண்டென்ட் டெலிவரி எல்லாத்தையும் செக் பண்றதுக்காக மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வச்சுட்டாங்க. இப்போ உன்னுடைய பர்சனாலிட்டி, உன்னுடைய டெலிவரி ஆஃப் ஸ்பீச், இது எல்லாத்தையும் செக் பண்றதுக்காக மட்டும்தான் இந்த ஓரல் டெஸ்ட் வைக்கிறாங்க. ஓகே, அந்த ஓரல் டெஸ்ட்லையும் அதாவது எப்படி மார்க் எப்படி தான் வந்து கொடுக்குறாங்க, மேக்ஸிமம் மார்க் எப்படி கொடுப்பாங்க, அட்டன் பண்ணாலே எவ்வளவு மார்க் கொடுப்பாங்க, அதே மாதிரி ஒரு இன்டர்வியூனா எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், எந்த மாதிரி கேள்விகள் அமையும், இது எல்லாமே ஒரு மார்க் இன்டர்வியூ போறதன் மூலமாக நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப அதனால நம்ம அகாடமியில பாத்துக்கிட்டீங்கன்னா வருகிற டுவெண்ட்டி ஃபோர் ஓகேங்களா, அதாவது பாத்தீங்கன்னா புதன்கிழமை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம அகாடமி வேலூர் பிரான்ச்ல நான் டிஸ்கிரிப்ஷன்ல என்ன கொடுத்துருக்கேன்னா அட்ரஸ் கொடுத்துருக்கேன். அதுல வந்து மார்க் இன்டர்வியூ வேலூர்ல ஃப்ரீயா கண்டக்ட் பண்றோம். ஓகேங்களா? அப்ப இதுல ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னா கம்பல்சரி REGISTRATION MUST. ஓகேங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பா பண்ணணும். சார் டைம் இருக்குதே அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மார்க் கம்பல்சரி அட்டன் பண்ணிக்கோங்க எல்லாருமே. சரிங்களா? அதே மாதிரி மார்க் அட்டன் பண்ண வர்றவங்களுக்கு இலவச வழிகாட்டி மெட்டீரியல், அதாவது இன்டர்வியூ வந்து எப்படி வந்து அப்ரோச் பண்ணணும், இதுக்கு முன்னாடி கேள்விகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா கைடன்ஸ் புக் ஒன்று வழங்கப்படும். சரிங்களா? ரைட்டா? இப்போ பார்க்கலாம் எப்படி நான் கீழே ஒரு லாகின் வந்து லிங்க் வச்சிருக்கேன். அந்த லாகின் குள்ள போயிட்டு என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். இப்போ என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்றேன். கீழே ஒரு லிங்க் இருக்கும். ஓகேங்களா? Group two O T free mock interview link registration லிங்க்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல உங்களுடைய பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே, ஸ்டூடெண்டோடைய நேம், ஓகே, அதாவது ஸ்டார் போட்டிருக்க எல்லாமே எசென்சியல் கம்பல்சரி நீங்க ஆன்சர் பண்ணி ஆகணும். ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் நேம், அப்புறம் டேட் ஆஃப் பர்த், அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய மெயின்ஸ் என்ரோல்மெண்ட் நம்பர், ஓகேங்களா, அப்புறம் வந்து உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய மொபைல் நம்பர், ஓகேங்களா, சரிங்க, உங்களுடைய மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ஓகேங்களா, அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபுல் அட்ரஸ். இதெல்லாம் எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா நாங்க இதை வச்சு உங்களுக்கான கேள்விகள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய பேர்த்டேல வந்து ஏதாவது இம்பார்ட்டன்ட் டேவா இருக்கலாம், உங்களுடைய நேமை வச்சு கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதெல்லாம் உங்களுடைய பெர்சனாலிட்டி கொடுக்கும்போது தான் அது சம்பந்தமான கேள்விகள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? அப்போ டிஸ்ட்ரிக்ட் முதற்கொண்டு கொடுத்துடணும். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா எஸ் ஆ டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய பின்கோடு எல்லாம் கொடுத்துட்டு review your review your submission கொடுத்துக்கோங்க. ரிவ்யூ பண்ணிக்கோங்க. ஒரு தடவை செக் பண்ணிட்டு திருப்பி சப்மிட் கொடுத்தீங்கன்னா நேராக எங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஷீட்ல வந்து அப்லோட் ஆயிரும். இதை வச்சு நாங்கள் உங்களுக்கு என்ன டைம்ல எப்போ வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிடுறோம். ஓகேங்களா? Thank you.